அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அலகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் ஔவையாரின் பாடல்களோட ஆறாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஒன்றிலிருந்து அறுபது வரையிலான பாடல்களை நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். வானமுளதான் மலையுளதான் மண்ணுலகில் தானமுளதால் தயையுளதால் ஆன பொழுது எய்தோம் இளைத்தோம் என்று ஏமாந்திருப்பாரை எற்றோமரெற்று எற்று எற்று. பாடலோட பொருள் பாருங்களேன். வானம் உளது, ஆகாயம் இருக்கின்றது, மழை உளதால் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை இருக்கின்றது, மண்ணுலகில் இந்த பூமியில் தானம் உள்ளது, தங்க இடம் இருக்கிறது, தயை உள்ளது, கொடையாளிகள் இருக்கிறார்கள், அதனால் கருணை இருக்கிறது. ஆன பொழுது இவையெல்லாம் ஏற்பட்டிருக்கும் பொழுது எய்த்தோம் இளைத்தோம் என்று அவற்றை பயன்படுத்த அறியாது சோம்பேறிகளாயிருந்து மிக தளர்ந்தோம் என்று சொல்லி ஏமாந்திருப்பாரை, இவ்வளவும் இருந்தும் இதை எதையுமே அனுபவிக்காமல் ஏமாந்துருக்காங்க இல்லைங்களா, அவர்களை எற்று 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 முக்காலும் அடிப்பாயாக தாக்குவாயாக அப்படின்னு சொல்லி அந்த பேய்களை பாடுவதாக தானே அந்த பாடல் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா அதோட தொடர்ச்சி நமக்கு புரியும். ஐம்பத்தி இரண்டாவது பாடல். எண்ணாயிரத்தாண்டு நீரில் கிடந்தாலும் உன்னீரம் பற்றா கிடையே போல் பெண்ணாவாய் பொற்றொடி மாதர் புனர் முளைமேல் சாராரை எற்றோ மற்று எற்றோ எற்று. பெண்ணாவாய் மாதர் வடிவம் உடையவளே. அந்த பெண் வந்து பெண்ணோட வடிவத்தில் தானே இருக்குது, அதனால சொல்கிறாங்க. எண்ணாயிரத்தாண்டு நீரில் கிடந்தாலும், எண்ணாயிரம் வருட காலங்கள் தண்ணீருக்குள் போடப்பட்டிருந்தாலும், உன் நீரம் பற்றா கிடையே போல் உள்ளே ஈரம் ஏறப்பெறாத கிடைச்சியைப் போல பொற்றொடி மாதர் தங்க கங்கணம் அணிந்த குலைப்பெண்டீருடைய புனர்முலை மேல் சாராரை சேரத்தக்க தங்களின் மீது உள்ளன்போடு கலந்து வாழாதவர்களை எற்று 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 பேயே நீ முக்காலும் அடிப்பாயாக அப்படிங்கிறாங்க. அதாவது பாடலோட பொருளை சுருக்கமாக பார்க்குறப்ப, கற்புடைய பெண்டீரை மணந்து அவருடன் பல நாள் பழகியும் அவரிடம் உள்ளன்பு வையாது பிறர் பெண்டீர்பால் விருப்பம் கொண்டிருப்பவர்களை நீ வந்து பேய் அடி அப்படின்னு சொல்லி அந்த பேயிடம் சொல்வதாக இந்த பாடலை ஔவையார் எழுதுறாங்க. அடுத்த பாடல் ஐம்பத்தி மூன்றாவது பாடல். சுப்பிரமணியர் எருமை மேய்க்கின்ற பிள்ளைகளைப் போல நாவல் மரத்தில் ஏறியிருந்தார். நமக்கு நல்லாவே தெரியும் அந்த ஔவைக்கும் முருகபெருமானுக்குமான அந்த உரையாடல், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா இல்லையா, அந்த சம்பவத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. சுப்பிரமணியர் எருமை மேய்க்கின்ற பிள்ளைகளைப் போல நாவல் மரத்தில் ஏறியிருந்தனர். ஔவை அப்பா நாவற்பழம் போடென்று சொல்லினர். அதற்கு சுடுகின்ற பழம் போடவா சுடாத பழம் போடவா என்றார் முருகன். ஆச்சரியப்பட்டு சுடுகின்ற பழமே போடென்றார். அழிந்த பழத்தை மணலில் போட்டனர். அந்த பறிச்ச பழத்தை எல்லாத்தையும் முருகன் மணலில் போட்டனர். அவ்வை ஊதினர். குமரர் கேட்கிறாரு, சுடப்போகிறது என்பதற்கு பாடியது.
என்ன சுடுதா, அதான் நீ அந்த பழத்தை எடுத்து ஊதுறியா அப்படின்னு சொல்லி கேட்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதற்கான பாடல் பாருங்களேன். கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும், பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் நேற்ற தீரிரவு துஞ்சாதன் கண். கருங்காலி கட்டைக்கு, அந்த கருங்காலி கட்டை ரொம்ப உறுதியாக இருக்குமா. மரத்துண்டினை வெட்டுதற்கு நானா கோடாலி, பின்னடையாத கோடாரியானது இரும் கதலித்தண்டுக்கு நானும், நல்ல வாழைத்தண்டினுள் வைப்பத வை வைக்கப்படுவதற்கு அஞ்சும். பெரும் காணில், ஏன்னா வாழை இதில் வெட்டினா துரு பிடிச்சிரும், ஈரம் இருக்கிறதுனால, அதனால் அது வந்து இதாகுமா. அஞ்சும் பெரும் காணில் விசாலமான கானகத்தில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு கருப்பு நிறம் பொருந்திய எருமைகளை மேய்ப்பவனாகிய சிறு வீரனுக்கு நான் தோற்றது. ஔவையார் சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய புலவர்கள்ட்டெல்லாம் நான் ஜெயித்தேன், ஒரு எருமை மாடு மேய்க்கக்கூடிய அந்த சின்ன பையன்கிட்ட போய் நான் தோற்று போயிட்டேனே, நான் தோற்று போனதை. என் கண் ஈரிரவும் துஞ்சா, என் கண்கள் இரண்டு ராத்திரிகள் தூக்கம் கொள்ளலை, அதை நினச்சி நினச்சி சின்ன பையன்கிட்ட போய் நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி இரண்டு நாட்களாக நான் உறங்கவில்லை அப்படின்னு சொல்லி ஔவையார் பாடுறாங்க. அடுத்து அந்த ஔவையாருக்கும் முருகனுக்குமான உரையாடல். முருகன் ஔவையாரை பார்த்து கேட்குறாங்க, கொடியது முதலியன அப்படின்னு சொல்லி எதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஔவை பாடிய ஆசிரியப்பா தான் இந்த ஐம்பத்தி நான்காவது பாடல். கொடியது கேட்கின் நெடிய வெல் வேலோய் வெவ்வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றனா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிழா பெண்டீர், அதனினும் கொடிது இன்புற இன்புறவர் கையில் உண்பது தானே. இதெல்லாம் கொடிதான் பட்டியலிடுறாங்க பாருங்களேன். கொடிய வெவ்வேலோய், நீண்ட வெப்பம் பொருந்திய வேலாயுதத்தை உடைய முருகனே. கொடியது கேட்கின், இந்த உலகில் கொடுமையானது எதுவென்று கேட்டால் கொடிது கொடிது வறுமை கொடிது, ஏழ்மையே கொடியவற்றுள் எல்லாம் மிகவும் கொடியது. அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, இளமை பருவத்தில் வருகின்ற ஏழ்மையே வறுமையை காட்டிலும் கொடியது, அதனினும் கொடியதுங்கிறாங்க. அதனினும் கொடியது, அதை காட்டிலும் ஏழ்மையில் வரக்கூடிய வறுமையை காட்டிலும் கொடியது எது? அதனினும் கொடியது ஆற்றனா கொடுநோய், அதை பார்க்கிலும் தீமையை தருவது தாங்க முடியாத துன்ப வியாதி. அதனினும் கொடியது, நோயை காட்டிலும் கொடியது என்ன? அன்பிலா பெண்டீர், நேசமில்லாத மாதரை சேர்தல் அதனினும் கொடிது. இன்புற, அதை காட்டிலும் கொடிது என்ன தர்மா? அவர் கையில் உண்பது தானே, அதை பார்க்கிலும் தீயது விருப்பமாய் அவர்கள் கையால் இடப்பட்டதை உண்பதே அப்படின்னு சொல்லி அந்த கொடுமைகள் எல்லாத்தையும் அவ்வை வந்து பட்டியலிடுறாங்க. அடுத்து முருகபெருமான் இனியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இதெல்லாம் இனியதுன்னு சொல்லி அவ்வை சொல்கிறாங்க பாருங்களேன். இனியது கேட்கின் தண்ணி நெடு வேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளாரை கணா கனவினும் நனவினும் காண்பதுதானே அப்படிங்கிறாங்க. தனி நெடிவேலோய், ஒப்பற்ற நீண்ட வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே, இனியது கேட்கில் இன்பம் தருவது இந்த உலகத்தில் யாதென்று கேட்டால் இனிது இனிது ஏகாந்தம் இனிது, இனியவற்றுள் எல்லாம் இனியது, பிறர் தொந்தரவின்றி தனியே இருப்பது தான் இனிது. அதனால தான் முருகன் வந்து தனியாக போய் பழனியில் இருந்துட்டார் ஔவையாரோட சொல்லை கேட்டு. அதனினும் இனிது ஆதியை தொழுதல், முதல்வனாகிய கடவுளை தொழுதல் அனைத்தையும் காட்டிலும் இனியது. அதை காட்டிலும் இனிது என்ன அப்படின்னு பார்த்தா அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அறிவுடையவரை போய் அடைதல் இறைவனை தொழுவதை காட்டிலும் சிறந்தது. அதை காட்டிலும் சிறந்தது என்ன அப்படின்னு கேட்குறப்போ அதனினும் இனிது அறிவுள்ளாரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே. அறிஞர்களை சேர்வதை காட்டிலும் சிறப்பானது என்ன அப்படின்னா அந்த அறிவுடையவர்களை பகல்லையும் இரவுலையும் பிரியாமல் அவர்களோடு நெருங்கி இருப்பது இன்பம் தரக்கூடியது, அதுதான் உலகத்திலேயே இனியது அப்படின்னு சொல்லி ஔவையார் முடிக்கிறாங்க. அதோடு விடலை, அடுத்து முருகப்பெருமான் பெரியது என்ன அப்படின்னு சொல்லி ஔவையார் கேட்குறாங்க. ஐம்பத்தி ஆறாவது பாடலில் பெரியது எது அப்படின்னு சொல்லி அவை விளக்குறாங்க பாருங்களேன். பெரியது கேட்கின் நெறித்தவள் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரிய மால் உந்தியில் வந்தோன், கரிய மாலோ வளைக்கடற் துயின்றோன், அலைக்கடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ அகல சத்திற் பிறந்தோன், கலசமோ புவியிற் சிறுமண், புவியோ வரவினுக்கொருதலை பாரம், அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம், உமையோ இறையவர் பாகத்தொடுக்கம், இறைவரோ தொண்டருள் தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. அப்பா, எது தர்மா பெரிது? இறைவன் மீது அன்பு கொண்ட தொண்டர்கள் தான் பெரியவர்கள்ங்கிறாங்க. அவங்களோட பெருமை தான் பெரியதுங்கிறாங்க. ஏரி தவள் வேலோய், வெப்பம் பரவிய வேலினை உடைய முருகப்பெருமானே, பெரியது கேட்கின் பெரிய பொருள் யாதென்று கேட்டால் பெரிது பெரிது புவனம் பெரிது. உலகில் உள்ள பெரிய பொருள்களை பார்க்கிலும் உலகம்தான் பெருசு. ஏன்னா எல்லாமே அந்த உலகத்துக்குள்ளே தான் நடக்கும். உலகம்தான் பெரியது. புவனமோ இந்த உலகம்தான் பெருசுனா இல்லை, அதை விட அந்த புவனம் எங்கே இருக்குது? புவனமோ நான்முகன் படைப்பு, உலகமோ அயனால் படைக்கப்பட்ட பொருளாகும். அப்போ நான்முகன் தான் பெரியவனா? இல்லை, நான்முகன் கரியமால் உந்தி வந்தோன், பிரம்மாவோ கருநிறமுடைய பெருமாளின் உந்தி கமலத்தில் நாபிக்கமலத்தில் தோன்றியவன். இப்போ பெருமாள் தான் உயர்ந்தவரா? இல்லை, கரிய மாலோ அலைக்கடல் துயின்றோன், அப்பெருமாளோ அலைகளை உடைய கடலில் பள்ளி கொண்டவன். அப்போ அந்த அலைக்கடல் தான் உயர்ந்ததா? இல்லை, அலைக்கடல் குறுமுனி அம் கையில் அடக்கம், அந்த பெரிய கடலோ அகத்தியனுடைய உள்ளங்கையில் அடங்கி விடுவது. அப்போ குறுமுனி தான் உயர்ந்தவனா? அகத்தியர் தான் உயர்ந்தவனா? இல்லை, குறுமுனியோ கலசத்தில் பிறந்தவன், அகத்தியரோ கும்பத்தில் என்று தோன்றியவன். அப்போ அந்த கும்பம் தான் பெருசா? இல்லை, கலசமோ புவியில் சிறுமண், அந்த கும்பமோ பூமியிலிருந்து சிறிய அளவுள்ள மண்ணாலாகியது. இப்போ மண் தான் பெருசா? புவியோ அரவனுக்கு ஒரு தலைப்பாரம், பூமியோ பாம்பாகிய ஆதிசேஷனது தலையில் உள்ள ஒரு சுமை.
இப்போ ஆதிசேஷன் தான் பெரியவனோ? இல்லை. ஏன்? அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். அந்த பாம்பு உமையம்மையின் சுண்டு விரலில் மோதிரமாக மாறி இருக்கு. அப்போ உமையம்மை தான் பெரியவளா அப்படின்னு கேட்டால் உமையம்மையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், உமாதேவியோ கடவுளாகிய சிவபெருமானது இடது பாகத்தில் அடங்கி இருப்பவள். அப்போ இறைவன் தான் பெரியவனோ அப்படின்னு கேட்டால் இல்லை, இறைவரோ தொண்டத்து உள்ளத்து ஒடுக்கம். இறைவர் எங்கே இருக்காரோ தொண்டர்களோட உள்ளத்தில் அடங்கிட்டார். கடவுளோ அடியாருடைய இதயத்தில் அடங்கி நிற்பவர். அப்போ யார் தான் பெரியவர்கள்? தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அதனால் அடியார்களுடைய உயர்வு பேசுவதற்கு அடங்காத பெருமை வாய்ந்தது. அதுதான் உலகத்திலேயே பெரியதுன்னு முடிக்கிறார். அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது பாடல முருகன் அரியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அரியது கேட்கின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இது அரிது அப்படிங்கிறப்ப வரி வடி வேலோய் நீண்ட கூர்மையான வேலாயுதத்தை உடையவனே அரியது கேட்கின். உலகத்தில் அருமையானது என்ன என்று கேட்டால் அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. அருமையானவற்றெல்லாம் மிக அருமையானது மக்கட்பிறவி எடுப்பது, மனித பிறவி எடுப்பது. பிறவிதான் அரிது. சரி, அதுதான் அரிதானா? இல்லை. மானிடராயினும் மனித பிறவி கிடைத்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இந்த உடலோட குறைபாடுகள், உடல் வளைவு, கண் தெரியாமை, காது கேளாமை, அவியா அதாவது பாலின் பால் குறி இந்த பால் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பால் இல்லாமல் பிறத்தல் முதலிய குறைகள் இல்லாமல் பிறத்தல் அருமையாகும். பேடு நீங்கி பிறந்த காலையும், அப்போ இது இந்த குற்றங்கள் எல்லாம் ஒழியப்பட்டு பிறந்தாலும் அதை விட அரிது என்ன தெரியுமா? ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. நல்ல இயற்கை அறிவையும் நூற்படிப்பையும் விரும்புதல் அருமையானது. சரி, அதுதான் அருமையானதானே? இல்லை. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் அவ்விரண்டையும் விரும்பின பொழுதிலும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. எவ்வளவுதான் அறிவோடு இருந்தாலும் தானமும் தவமும் செய்ததெல்லாம் அருமையானது. சரி, அதுதான் சிறப்பானதா அப்படின்னு கேட்டால் இல்லை. தானமும் தவமும் தான் செய்வராயின் அவ்விரண்டையும் மக்களாய் பிறந்தவர்கள் இயற்றுவாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. மனிதர்களாக பிறந்தவர்கள் தானமும் தவமும் செய்யணும், அதுதான் அருமையானது. அந்த அருமையான செயல்களுக்கு அவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வீடு பேறு கிடைக்கும். அவர்கள் தம்முள் புகுவதற்கு வழி திறந்து காட்டும். விண்ணுலகமே அவர்களுக்காக வழியை திறந்து காட்டிரும், வீடு பேறு அவர்கள் அடைவார்கள். அதுதான் அரியது அப்படின்னு சொல்லி அவை பாடுறாங்க. அடுத்தது ஐம்பத்தி எட்டாவது பாடல். மாடில்லான் வாழ்வு மதியில்லான் வாணிபம் நன்னாடில்லான் செங்கோன் நடாத்துவதும் கூடும் குருவில்லா வித்தை குணமில்லா பெண்டு விருந்தில்லான் வீடும் விழல். எதெல்லாம் அழிஞ்சிரும், எதெல்லாம் அழிவை தரும், பயனற்று போயிடும் அப்படின்னு பேக்கிற சொல்கிறப்போ அவை சொல்கிறாங்க, மாடு இல்லான் வாழ்வும், மாடுனா செல்வம், செல்வம் இல்லாதவனுடைய பிழைப்பும், மதியில்லான் வாணிபம், அறிவில்லாதவன் செய்யக்கூடிய வாணிகமும் வர்த்தகமும் வியாபாரமும், நல் நாடு இல்லான் செங்கோல் நடாத்துவதும், காப்பதற்கு நன்கமைந்த நாடில்லாத மன்னன் நீதியாக ஆட்சி புரிந்தால் அது வீண்தானே. அடுத்து கூடும் குருவில்லா வித்தை, கை கூடுதற்கு இன்றியமையாத ஆசிரியன் உதவி இல்லாமல் கற்ற கல்வியும், குணமில்லா பெண்டு நற்பண்பில்லாத இல்லாலும், விருந்து இல்லா வீடும் விருந்தினரை ஓம்பாத வீடும் விழல் பயனற்றதாகும் அப்படின்னு சொல்லி அவை சொல்கிறாங்க. அடுத்தது ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். நேசனை காணா இடத்தில் நெஞ்சார நெஞ்சாரவே துதித்தல் ஆசானை எவ்விடத்தும் அப்படியே வாச மனையாளை பஞ்சனையின் மைந்தரை தமை நெஞ்சில் வினையாளை வேலை முடிவில். நேசனை, நேசன நண்பன், சிநேகிதனை காணா இடத்தில் அவனை பாராத போது நெஞ்சாரவே துதித்தல், மனம் திருப்தி அடையும்படி உயர்த்தி பேசுக. நண்பன் பக்கத்தில் இருக்கப்ப மட்டும் உயர்த்தி பேசக்கூடாது, அவன் இல்லாதப்பையும் பேசணும். ஆசானை ஆசிரியனை எவ்விடத்தும் அப்படியே எல்லா இடங்களிலும் அவ்வாறே துதிக்கணும். ஆசிரியர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி வணங்கணும். நண்பனை உயர்த்தி பேசணும், ஆசாரை ஆசிரியரை வணங்க வேண்டும். மனையாளை வாச பஞ்சனையில் இல்லாளை இல்லாளை வாசனை பொருட்கள் தூவப்பெறாத படுக்கையில் இருக்கும் போது போற்றுக. அவ இல்லாட்டி கூட அவளோட இன்பமாக இல்லாட்டி சண்டை போட்டாலும் அவளை பாராட்டு. மைந்தர் தமை நெஞ்சில் பிள்ளைகளை மனத்தினுள்ளே மதித்துக் கொள்க. பிள்ளையோட பாசத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். வினையாளை வேலை முடிவில் வேலைக்காரரை காரியம் முற்று பெற்ற விடத்தே பாராட்டு. உனக்காக வேலை பார்ப்பதற்கு ஆட்கள் இருக்காங்கன்னா அவன் வேலை முடிச்சதுக்கப்புறம் அவன் பாராட்டு. அந்த பாராட்டை அவன் இன்னும் உற்சாகப்படுத்தும். அப்போ யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்தது அறுபதாவது பாடல். ஆலை பலாவாக்க ஆலை பலாவாக்கலாமோ, அருஞ்சுணங்கள் வாளை நிமிர்க்க வசமாமோ, நீல நிற காக்கைதனை பேசுவிக்கலாமோ, கருணையில்லா மூர்க்கனை சீராக்கலாமோ. இதெல்லாம் கை கூடுமா? அதெல்லாம் நடக்கிற காரியமாங்கிறாங்க. இதெல்லாம் நடக்காதான். ஆணை பலாவாக்கலாமோ, ஆல மரத்தை பலாமரமாக்க முடியுமா? முடியாது இல்லை, நடக்காத காரியம். ஆலை பலாவாக்கலாமோ, அருஞ்சுணங்கள் வாளை நிமிர்க்கலாமோ, நேர்படுத்துவதற்கு கருமையான நாயின் வாளினை நிமிர்த்த முடியுமா? முடியாது இல்லையா? நீல நிற காக்கை இதனை பேசி வைக்கலாமோ, கரிய காகத்தை கிளி போல பேச வைக்க முடியுமா? அடுத்தது கருணையில்லா மூர்க்கனை சீராக்கலாமோ, தயாள குணம் இல்லாத மூடனை குணவானாக்க முடியுமா? முடியாது. இது எதுவுமே நடவாத காரியம். அதனால் இதில் நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வீண் அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.